ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கு எல்லாருக்குமே வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் நேற்று வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சிக்கிச்சு, ஜுரம் தான். அதுக்கப்புறம் நேற்று நான் தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். நான் மட்டும் தான் போயிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பாவுக்கு என்ன ஆச்சு ஜெயா, பாப்பாவுக்கு என்ன ஆச்சு ஜெயான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாப்பாவுக்கு ஜுரம் தான், வேறு எதுவுமே இல்லை. மெடிசன் கொடுத்தேன், கொஞ்சம் நல்லா இருக்கா, நல்லா தூங்கிட்டு இருக்கா. இப்போது காலையிலேயே தூங்க வச்சுட்டு நல்லா தான் இருக்கா. இப்போது நேற்று பாப்பா நான் தனியாக தான் தூக்கிட்டு போயிருந்தேன்னா பஸ்ஸில் தான் போயிருந்தேன். போகக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. பஸ்ஸில் நான் பாப்பாவை தூக்குறது அவ அழுதுகிட்டே இருந்தா, அதனால நான் வீடியோ எடுக்க முடியல. காலையில் ஒரு 10 மணிக்கு போல் போனேன். மதியம் ஒரு 2 மணிக்கு போல் வந்துட்டேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு அப்புறம் லைனில் டோக்கன் போட்டு வாங்கிட்டு வரதுக்கு ரொம்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மாமியார் கூப்பிட்டு போயிருப்பேன், அவங்களுக்கு வயல் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு போயிட்டேன். மாமனாருமே கொஞ்சம் வெளில போயிட்டாங்க, அதனால தான் தனியாக போயிட்டு வந்தேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிட்டு வந்து என்ன வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து காலையிலேயே நான் ஊற வச்சுருக்கேன். சுண்டல் இருக்குல்ல, அதான் நான் ஊற வச்சுருந்தேன். காலையிலே நல்லா ஊறிடுச்சு. சுண்டல் குழம்பும் அதுக்கப்புறமா சப்பாத்தியும் தான் நான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு ரொம்ப தலைவலி, ஆனே தெரில. 2 மணிக்கு படுத்து நல்லா தூங்கிட்டேன். பாப்பாவும் தூங்க வச்சுட்டு இப்போ தான் எழுந்திரிச்சோம். டைம் கரெக்டாக 4 மணி ஆகுது. இப்போ நான் டீ போட்டிருக்கேன். டீ போட்டு முடிச்சோன்னே நம்ம சுண்டலை அவிச்சிடலாம். சரி வாங்க இப்போ சுண்டல் எடுத்து அடுப்புக்கிட்ட போகலாம். அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி மாவுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு வேளை டீ போட்டு முடிச்சாச்சு, டீ குடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி மாவுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். உருளைக்கிழங்கையும் அந்த சுண்டலையும் வேக வச்சுட்டோம். இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ மாவு தான் எடுத்திருக்கேன், நான் மட்டும்தானே, அதனால் கொஞ்சமாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 சப்பாத்தி வந்தாலே போதும். அதுக்காண்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஒரு வழியாக மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு 10 சப்பாத்தி வருமா என்னான்னு தெரியல, பார்க்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டா மாமியார் கொஞ்சம் கொடுக்கணும், நான் மட்டும் சாப்பிட்டா தான் நல்லா இருக்காது. என்னதான் அவங்க நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தாலும் சண்டை போட்டாலும் அந்த மாதிரி ஒரு பொருள் சாப்பிடக்குள்ள, ஒரு நான்வெஜ்ஜையோ ஏதாவது ஒரு சாப்பிடக்குள்ள அவங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்டா எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு பத்தலாம் இன்னும் கொஞ்சம் நம்ம பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இல்லை ஒரு 10 சப்பாத்தி 12 சப்பாத்தி மாதிரி பண்ணலாம். மாமனார் மாமியாருக்கும் சேர்த்து தான் பண்ணுறோம். அவங்க சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் ஒரு சிக்கனோ மீனோ இந்த மாதிரிலாம் பண்ணக்குள்ள, சப்பாத்திலாம் பண்ணக்குள்ள அவங்கள தனியாக விட்டு சாப்பிட எனக்கு மனசு கேட்காது. அவங்களுக்கும் நான் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கும் நான் கொஞ்சம் கொடுத்துருவேன். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு ஊற வச்சிடலாம். மாவு பிசைஞ்சு வச்சு கொஞ்சம் ஊற வச்சா கொஞ்சம் சப்பாத்தியுமே சாஃப்டாக இருக்கும். நம்ம வேக வச்சுருந்தோம்ல கடலையும் அதுக்கப்புறம் சுண்டல் கடலையும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. நம்ம எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு ஃபஸ்ட் நம்ம குழம்பு பண்ணிடலாம். குழம்பு பண்ணி நம்ம சப்பாத்தி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். 5 நிமிஷம் ஊற வச்சாலும் கரெக்டாக ஆகிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டலும் உருளைக்கிழங்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்கு. நான் தட்டில் கொச்சி ஆற வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தோல் உரிக்கணும், அதுக்காண்டி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது கூடவே மீல் மேக்கர் வந்து நான் சுடு தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். அது கூட 2 தக்காளி 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் பண்ண போகிறோம், நான் மட்டும்தானே சாப்பிடுவோம், அதுக்காண்டி நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க வடை சட்டி வச்சுக்கலாம்.
வடை சட்டி வச்சுட்டேன். வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயுமே சேர்த்துட்டேன். வடை சட்டி ரொம்ப சூடாக இருந்துச்சு. நான் எண்ணெய் சேர்த்த உடனே நல்லா காஞ்சிருச்சு. வீடியோ கொஞ்சம் இருட்டலாக தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஈவினிங் டைம் ஆகிடுச்சு, அதுக்காண்டி இப்படி தெரியும். நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டோம். படப்படன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆமாம், வெங்காயமும் சேர்த்துட்டேன். அதுக்குள்ளே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அப்புறம் மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து லூஸில் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம்.
எல்லா மசாலும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம மீல் மேக்கர் ஊற வச்சிருந்தாலும் அதையுமே சேர்த்துக்கலாம். இப்போ மீல் மேக்கருமே சேர்த்தாச்சு. கிளறி விட்டுக்கலாம். மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுங்க. சுடு தண்ணியில் ஊற வச்சா சீக்கிரம் இதாகிடல. அதுக்காட்டி ஒரு மீல் மேக்கர் பெருசாக இருக்கும், ஒரு மீல் மேக்கர் சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. இது கூடவே லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம சுண்டல் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சுண்டல் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன்.
ஓகே, கிளறி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம போயிட்டு சப்பாத்தி தேய்க்கலாம். ஒரு வழியாக குழம்பு ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். சப்பாத்தி மேலே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். பாப்பா வந்து அழுதுகிட்டு இருந்தா. அப்புறம் பாப்பாவுக்கு நான் பால் கொடுத்துட்டு இருந்தேன். மாமியார் தான் சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக இருட்டெலாம் ஆயிடுச்சு. அதனால் ஒன்றுமே தெரியல. அதான் நான் சப்பாத்தி பண்ணக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல. இப்போ வாங்க நான் சாப்பிட்றேன். மாமனார் மாமிக்கு நான் தனியாக எடுத்து வச்சுட்டு வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். தூங்கலான்னு படுக்கலான்னு போகிறோம். மேடம் பேசுகிறத பாருங்கள். ஏய் சின்ன பொண்ணு, இங்கே பாரும்மா, இங்கே பாரும்மா, என்னம்மா பண்ணுறீங்க? ஆ, என்னம்மா பண்ணுறீங்க? ஆ, இங்கே பாரும்மா, இங்கே பாரும்மா, இங்கே பாரும்மா. குக்கு குக்குன்னு சொன்னால் சிரிப்பாவ. குக்கு நீ சொல்லுமா, குக்கு சொல்லுமா, சொல்லுமா. குக்கு நம்ம சொன்னாலும் அவளும் குக்குன்னுவா. குக்கு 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 இங்க பாருங்க, குக்கு நீ சொல்லுமா, குக்கு குக்கு. சிக்கலு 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 நண்டு அடுத்து நரி அடுத்து கிச்சு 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 கிச்சு. குக்கு நீ சொல்லுமா, நீ சொல்லுமா. இங்கே பாருமா, இங்கே பாருமா. குக்கு சொல்லு, குக்கு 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 டிக்கி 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 குக்கு சொல்லுமா. குக்கு சொல்லுமா, குக்கு. அந்த மாதிரி குக்குன்னு சொன்னால் அழகாக சிரிப்பா. அங்கே பாருங்க, குச்சு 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 குக்குமா. குக்கு குக்கு. அவ்வளோதான் மேடம் சிரிப்பு. அம்மா நைட்டில் மேடத்தை நான் இங்கே தூங்க வைக்கிறேன். நான் வந்து இந்த லாஸ்ட்டில் தூங்குவேன். ஃபேன் சைடில் போட்டு நான் இங்கே இந்த லாஸ்ட்டில் தூங்குவேன். மேடத்தை இங்கே தூங்க வச்சுட்டு நான் இந்த சைடில் தூங்குவேன். அதை சுற்றி நான் பெட்ஷீட் கவர் பண்ணிவிடுவேன். ஆனால் அவள் வந்து எப்படி தெரியுமா, என்கிட்ட வந்து உச்சா பண்ணிவிட்டு திரும்பி அங்கே போய் படுத்துப்பாள். அப்படி தான் பேம்பஸ் போடுறோம். இருந்தாலும் அவ்வளோ போகிறதில்ல பேம்பஸ்க்கு இப்போ பாப்பாவுக்கு. சரி வாங்க தூங்கலாம், டைம் ஆகிடுச்சு. மேடம் இப்போதைக்கு தூங்க மாட்டாங்க, ஜாலி மூடில் இருக்காங்க. Okay bye friends, good night. காலையில் பார்க்கலாம். சப்பாத்தி சாப்பிட்டோம், கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. மாமனார் மாமியாருக்கு எடுத்து கொடுத்துட்டேன்.
எனக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இருக்கணுமான்னு சொல்லுவான் ஒன்று ஒன்று பண்ணுறதெல்லாம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து சப்பாத்திலாம் பண்ணி சாப்பிட்டு முடிச்சு மெடிசன் போட்ட அப்புறம் தான் பாப்பா கொஞ்சம் விளாட ஆரம்பித்தா. முந்தா நேற்று நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தா. ஒன்றுமே அவளால் முடியல. என்கிட்ட பாலுமே குடிக்கல, அழுதுகிட்டே இருந்தா, ஒரு மாதிரி சினுங்கிக்கிட்டே இருந்தா. எனக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் வந்து சிரப்பு தான் கொடுத்தாங்க. மெடிசன் கொடுத்து சாப்பிட்ட அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா விளாட ஆரம்பித்தேன் நைட்டில். அதை விளாட்றது உங்கள்கிட்ட கொஞ்சம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். அவருமே இல்லையா, தனியாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம தனியாக இருக்க கற்றுக்கணும் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். Bye friends.